தருமபுர ஆதீனத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பாரம்பரியமான பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சி. விசிறி பஞ்சாங்கம் வெத்தலை பாக்கு வைத்து தருமபுர ஆதீன மடாதிபதி பக்தர்களுக்கு வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுர ஆதீனத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பாரம்பரியமான பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சி தருமபுர ஆதீன மடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. விசுவாசு வருடத்தின் பஞ்சாங்கத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பின்பு வேதியர்கள் பஞ்சாங்கத்தில் உள்ள பலன்களை வாசித்தனர். இந்த விசுவாசு ஆண்டு விளைச்சல் அதிகரிக்கும், மழை நல்ல முறையில் பெய்யும், மாடு கன்றுகள் பெருகும், சிறுவர்களுக்கு புது நோய் தாக்குதல் ஏற்படும் என்றும் மக்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த ஆண்டு பலன் சொல்லப்பட்டுள்ளது. இவற்றை வாசித்த பின்பு பக்தர்களுக்கு புது வருட பஞ்சாங்கம், பனை ஓலை விசிறி, கொட்டைப்பாக்கு, வெற்றிலை ஆகியவற்றை பாரம்பரிய முறைப்படி தர்மபுர ஆதீன மடாதிபதி பக்தர்களுக்கு வழங்கி ஆசி கூறினார். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பஞ்சாங்கம் வாசிப்பதை கேட்டனர்.